நம்முடைய முந்தைய செய்தி தொகுப்பில் பிரீமியம் ரெசிடென்சி குறித்த விரிவான தகவல்களை பகிர்ந்திருந்தோம். இருப்பினும் மக்களுக்கு kafala முறை குறித்த சந்தேகங்கள் தொடர்ந்து இருக்கிறதால மீண்டும் அதற்கான ஒரு பதிவு தான் இது. சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் kafala முறை முற்றிலும் முடிவுக்கு வரப்பட்டது என்கிற செய்தி எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சவுதி ஊடகங்களிலிருந்தோ அதிகாரப்பூர்வமான அரசாங்க அதிகாரிகளிடமிருந்தோ வந்ததல்ல. பல ஊடகங்களில் பகிரப்படும் இது குறித்த தகவல்கள், அதாவது ஸ்பான்சர் தேவையில்லை, எக்ஸிட் என்ட்ரி இல்லாமல் பயணிக்கலாம் போன்ற சலுகைகள் அனைத்தும் பிரீமியம் ரெசிடென்சி விசா உள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. சமீபத்திய புதிய தொழிலாளர்கள் விதிகளின்படி நிறைய சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதே தவிர மற்றபடி நடப்பில் இருக்கும் kafala முறையில் எந்த மாற்றங்களும் இல்லை. சமீபத்தில் தொழிலாளர்கள் விதிகள் குறித்த செய்தி தொகுப்பினையும் நாமும் முந்தைய நாட்களில் பகிர்ந்துள்ளோம். ஆக எந்த ஒரு அதிகாரப்பூர்வமற்ற செய்திகளை மக்கள் நம்புவதும் அதை சமூக வலைத்தளங்களில் பகிர்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இது தேவையில்லாத குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் வழிவகுக்கும். மேலும் சவுதி அரேபியாவின் சட்டத்திட்டங்கள் மற்றும் செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.